என் பேர் பிரணதி. நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இப்ப கெட்டிக்கார சிறுமி கதையை படிக்க போறேன்.
படிங்க.
ஒரு ஊரில் கெட்டிக்கார சிறுமி ஒருத்தி இருந்தாள். அன்று அந்த சிறுமியின் பி- பிறந்த நாள். ஆன் அந்த நாள் அதனால் அவளுடைய தந்தை அவளுக்கு ஒரு தங்கச் சங்கிலியையும் வளையல்களையும் பரிசாக தந்தார். சிறுமி நகைகளை அணிந்து கொண்டு வே பக்கத்து தெருவில் வசிக்கும் தன் தோழியின் வீட்டுக்கு நகைகளை புறப்பட்டாள். அவள் ஒரு தோட்டத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அங்கு யாரும் இல்லை. அப்போது திடீரென ஒரு திருடன் கத்தியோடு அவளை நோக்கி வருவதை பார்த்தாள். அவளுக்கு பயம் ஏற்பட்டது. பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது. அப்போது சிறுமிக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே அவள் ஓ என்று சத்தமாக அழுவது போல நடிக்க தொடங்கினாள். அருகில் வந்த திருடன், ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது என்று கேட்டான். அதற்கு சிறுமி, நான் ஒரு வைர சங்கிலியையும் அணிந்து இருந்தேன். அந்த கிணற்றில் எட்டி பார்த்து கொண்டிருந்த போது அந்த வைர சங்கிலி உள்ளே விழுந்து விட்டது என்று கூறினாள். வைர சங்கிலி என்றதும் திருடனுக்கு ஆனந்தம். கிணற்றில் மூழ்கி அந்த வைர சங்கிலியை எடுத்து கொள்ளலாம், அதை விற்ற நல்ல பணம் கிடைக்கும் என்று ஆசை ஆசையோடு கிணற்றில் உள்ளே இரு இறங்கினான். இது தன் நல்ல சமயம் என்று எண்ணிய சிறுமி உடனே மின்னல் வேகத்தில் ஓடி விட்டு அடை அடைத்தார்.
சூப்பர் பிரணதி, அருமையாக படிச்சீங்க. Very good.
Thank you sir.
Thank you.